இப்போ நிறைய பேர் கோயிலுக்கு போகிறாங்க, பரிகாரம் பண்ணுறாங்க. என்ன பண்ணாலுமே அவங்களுக்கு ஒரு பலனும் இருக்க மாட்டேங்குது, அவங்க பிரச்சனையும் தீர மாட்டேங்குது.
பரிகாரங்கிறது நம்மளோட ஆத்ம திருப்திக்கு, நம்ம மன திருப்திக்காக பண்ணுறதும் ஒழிய கடவுள் பரிகாரங்கிறது கேட்கல. இப்போ ஒரு கோயில் குளத்துக்கு அவன் போகிறான்னா அவனுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். இது இயல்பாகவே நடக்கும். இதெல்லாம் நடந்துட்டு இருந்தது. முதல்ல எல்லாம் நவபாஷாணத்தால் செய்யப்பட்டது தான் இங்கே விக்கிரகமாக இருந்தது. இன்றைக்கி வந்து வெறும் கல்லைத்தான் நம்ம சிலை வடிவமாக. ஒரு இங்கே நல்ல ஆன்மீகவாதியும் சரி மாந்திரிகவாதியும் சரி மண் எடுத்து கொடுத்தாலும் அவனோட காரியம் நல்லபடியாக நடக்கணும், அவன் கஷ்டம் தீரணும். இதுதான் வந்து சித்தர்கள் அருளிய அந்த பாடல்களை, அதாவது கோளறு பதிகம் இருந்தாலும் சரி, திருப்புகழாக இருந்தாலும் சரி, இதை நீங்கள் சொல்ல சொல்ல உங்கள் குடும்பத்தில் இருக்க பிரச்சனை நீங்கி, பிணக்கு நீங்கி சந்தோஷம் நடக்கும். இதை அடித்து நான் சொல்லுவேன்.
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கிட்ட ஆன்மீகத்தை பற்றியும் பரிகாரத்தை பற்றியும் பேசுறதுக்கு Sri Varahi Sithar வந்திருக்காங்க. வாங்க அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம். ஆன்மீக நாடு அனைத்து அன்பர்களுக்கும் வராகி அணிய ஆசி பலிதமாட்டம். வணக்கம்.
இப்போ நிறைய பேர் கோயிலுக்கு போகிறாங்க, பரிகாரம் பண்ணுறாங்க. என்ன பண்ணாலுமே அவங்களுக்கு ஒரு பலனும் இருக்க மாட்டேங்குது, அவங்க பிரச்சனையும் தீர மாட்டேங்குது. இதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? என்ன பண்ணால் அவங்க பிரச்சனை தீரும்?
ஓ, பரிகாரம் செஞ்சும் பலன் இல்லை, என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கேட்க வரீங்க. இப்போது நம்ம கொஞ்சம் முன்னாடி போவோம். நம்ம முன்னோர்களும் சரி, நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கிராமப்புற வழக்கம்லாம் இருக்குது. இப்போ ஒருத்தன் கஷ்டப்படுறான், இல்லை ஒருத்தன் விரக்தியில் இருக்கான் அப்படின்னாக்கா, ஏதாவது மனம் உடைஞ்சிருக்கான் அப்படின்னாக்கா என்ன சொல்லுவாங்கன்னா, எப்போ ஒரு 2 நாள் வெளியூர் போய் இருந்துட்டு வா, இல்லைன்னா ஒரு கஷ்டப்படுறவன் ஏதோ மனம் விரக்தியில் இருக்கவனை எங்கேயாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வா, எங்கேயாவது புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, இவன் அங்கே வந்து இது உளவியல் சார்ந்த ஒரு விஷயம் கூட. இங்கேருந்து ஒரு வெளியே அவன் இருக்கிற இடத்துலேருந்து ஒரு வெளியூருக்கோ வெளி இடத்துக்கோ இங்கே போயிட்டு வந்தானாவே அவனோட மனநிலையில் மாற்றம் வரும், ஒரு முன்னேற்றம் இருக்கும். இல்லை இப்போ ஒரு கோயில் குளத்துக்கே அவன் போகிறான்னா, இப்போ ஒரு கோயிலுக்கு போகிறான் அப்படின்னாக்கா அங்கே போயிட்டு வந்தான். இப்போ ஒன்றும் இல்லை, உதாரணத்துக்கு இப்போ பழனிமுருகன் கோயிலோ, பேரூர் கோவை பேரூர் பட்டீஸ்வரர் கோயிலோ, அந்த முருகன் பாலத்தண்டாயுதபாணி வழங்கிட்டு வந்தாவோ, இல்லை ஒரு சிவலிங்கம் நவபாசன சிவலிங்கம் அந்த மாதிரியான ஒரு சில கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்தாவோ அவனுக்குள்ளே ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். இது இயல்பாகவே நடக்கும். இதெல்லாம் நடந்துட்டு இருந்தது. அவனுக்குள்ளேயே ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும், ஒரு மாற்றம் இருக்கும். அதுக்கப்புறம் அவன் வருவான், அவனோட ரொட்டீனான வாழ்க்கையை அடுத்தடுத்து போவான். நல்ல மாற்றம் இருக்கும், முன்னேற்றம் இருக்கும். அவன் என்ன நினைப்பான், நம்ம இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தோம், நல்லா இருக்குது, இவங்க சொன்னாங்க, நம்ம போயிட்டு வந்தோம், நல்லா இருக்குது, இனி அடுத்து அதை வாழையடி வாழையாக அதை அப்படியே தொடருவான். அவன் 4 பேருக்கு சொல்லுவான். அவன் சார்ந்தவங்களும் இதை வருஷமாக ரெகுலராக இது பண்ணுற ஒரு விஷயம். இப்போது என்ன விஷயம்னா, இங்கே விஷயத்துக்கு வருவோம். இப்போ இன்றைக்கி வந்து இன்றைக்கி காலகட்டங்களில் பலர் வந்து இந்த ஜோசியம் பார்த்துட்டு இல்லை அவங்க சொல்கிறாங்க, ஜோசியர் நம்ம இங்கே குறை கூற வரல, அவங்க அதுக்குண்டான பரிகாரங்கள் சொல்கிறாங்க. இப்போ என்ன ஃபேக்ட் என்னங்கிறத நம்ம பேசுவோம். பலர் வந்து பரிகாரம் சொல்கிறாங்க, இந்த கோயிலுக்கு போயிட்டு வா, இல்லை இந்த பரிகாரத்தை பண்ணு, இந்த கோயிலை பண்ணி இந்த பரிகாரத்தை பண்ணு, பண்ணுனா உனக்கான பலன் கிடைக்கும், இல்லை கல்யாணம் நடக்கும், வேறு ஒவ்வொரு ஒரு தோஷம் நீங்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு காரணம் சொல்கிறாங்க. இப்போது போய் அவங்க அதே மாதிரி அதுக்குண்டான பரிகாரம் செய்கிறதோ வழிபாடு செய்கிறதோ இது எல்லாமே பண்ணிட்டு வராங்க. வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உடனே எந்த ஒரு காரியமும் நடந்துடாது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட மாதமானாலும் குறிப்பிட்ட வருடமானாலும் அதுக்குண்டான எந்த காரணங்களுமே சில பேருக்கு தெரியுறதில்ல. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தாக்கா, முன்னெல்லாம் போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்த ஸ்தலங்கள் எப்படின்னா பார்த்தீங்கன்னா, நம்ம சித்தர்கள் பிரதிஷ்டை பண்ண நவபாசானத்தால் செய்த சிலைகளை தான் போய் வழிபாடு செஞ்சுட்டாங்க. இன்னொன்று என்னென்னா, சித்தர்கள் பிரதிஷ்டை செய்த கோயில், இல்லை சித்தர்கள் போய் அந்த பாடல் இயற்றிய தலங்கள், இந்த மாதிரியான இடத்துக்கெல்லாம் போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்தாவோ அதுக்குண்டான மாற்றம் கிடைக்கும். என்னென்னா பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சில கோயிலில் பார்த்தீங்கன்னா சிவனுக்கு வந்து விபூதி மட்டும்தான் அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த விபூதியை எடுத்து பூசிக்கிட்டாவே, இல்லை அந்த விபூதியை ஒரு தண்ணியில் கலந்து குளிச்சாவோ ஒருத்தனோட நோய் தீரும், இல்லைன்னா அவனுக்கு இருக்க கஷ்டம் தீரும், இல்லை அவன் சார்ந்த ஒரு சில பிரச்சனைகள் தீருங்கிறது ஐதீகம். இது நடந்துகிட்டு இருந்தது, வாழையடி வாழையாக நடந்துட்டு இருந்தது. அதே போல் இப்போ அந்த பழனி முருகன் கோயிலில் இருக்கு இல்லையா, அபிஷேகம் பண்ண தண்ணி, அந்த அபிஷேகம் பண்ண அந்த பால், அந்த அபிஷேகம் பண்ண பொருளை வாங்கி நம்ம சாப்பிட்றதுனால அவன் அதாவது தீர்க்க முடியாத நோயும் தீருங்கிறது இது ஐதீகம். இது அது நடந்துகிட்டு இருந்தது, அதுதான் உண்மை. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அந்த நவபாசானங்கள் சிலைகள் இருக்கா அப்படின்னு கேட்டாக்கா இல்லை. ஏன்னா இங்கே அதை எல்லாத்தையுமே பாதிங்க கடத்திட்டு போயிட்டாங்க. நீங்கள் நவபாசான சிலைங்கிறது ரொம்ப ரேர். அப்படி இருக்கிற நவபாசான சிலைகள் உள்ள இடத்துல போய் வழிபாடு பண்ணுறதும், இல்லை ஒரு அதீத சக்தி உண்டான, அதாவது இந்த விபூதி அபிஷேகம் பண்ணுறது, இன்னும் ஒரு சில காரணங்கள்லாம் இருக்குது. அது மூலிமா அபிஷேகம் பண்ணுறது, அந்த தண்ணி கொடுப்பாங்க. அந்த தண்ணியை குடித்தாவே ஒரு சில இடத்துல போய் தண்ணி குடிச்சிட்டு வந்தாவே ஒரு சில அந்த விஷ சந்துக்களால் வந்த பிரச்சனைகள், தேக ஆரோக்கியம், சரும ஆரோக்கியம், இந்த மாதிரியான ஒரு சில பிரச்சனைக்கெல்லாம் நிறைய உபயோகமாக இருக்கும். அது சார்ந்து இன்னும் நிறைய அங்கே கோயில்கள்லாம் இருக்குது. இப்போ அந்த மாதிரியான கோயில்லாம் இன்றைக்கி வந்து கோயில்லாம் இன்றைக்கி வெறும் கல் தானே. முதல்ல நவபாசானத்தால் செய்யப்பட்டது தான் இங்கே விக்கிரகமாக இருந்தது. இன்றைக்கி வந்து வெறும் கல்லை தான் நம்ம சிலை வடிவமாக நம்ம இது பண்ணிகிட்ருக்கோம். கல்லுக்கு பவர் இருக்கா இல்லையான, கல்லுக்கு அடியில் நம்ம வைக்கிற எந்திரத்துக்கும் அங்கே சக்தி இருக்குது, அதில் இல்லைன்னு நம்ம சொல்ல வரல. விஷயம் இதுதான், அங்கே இருக்கிறதுக்கு உண்டான அந்த ஆற்றல் வந்து குறைஞ்சி போச்சு. அதுக்குண்டான இடத்த தேடி, அதை நவபாசானங்கள் சித்தர்கள் நிறுவிய கோயிலில், அதாவது சித்தர்களை வந்து பிரதிஷ்டை பண்ண கோயிலில் போய் வழிபாடு செய்கிறதுனால கண்டிப்பாக பலனை அனுபவிக்கலாம். அது அது சார்ந்து போகலாம். நீங்கள் அதை விட்டுட்டு வேறு நீங்கள் வேறு மாற்று வழியில் போய் எனக்கு பலன் கிடைக்கல அப்படின்னாக்கா இதுதான் காரணம் ஒழிய, சித்தர்கள் எங்கெல்லாம் பிரதிஷ்டை செய்தார்களோ அந்த கோயிலெலாம் எங்கெங்கெல்லாம் இன்றைக்கி நடைமுறையில் இருக்கோ அந்தந்த இடத்துல போய் நீங்கள் ஒன்றும் இல்லை, அவங்க ஒரு விபூதி கொடுத்தாலும் சரி, அபிஷேகம் பண்ணிவிட்டு அவங்க ஒரு தீர்த்தமே கொடுத்தாலும் சரி, அதை வாங்கி சாப்பிட்றதுனால இன்றைக்கி புளியோதரை ஒரு சில இடத்துல குடிக்கிற இடம்லாம் இருக்குது. அந்த மாதிரி ஒரு சில இது கொடுக்குறத வாங்கி நம்ம சாப்பிட்றதுனாலையோ, அந்த இடத்துல போய் தங்கி இருந்துட்டு வர்றதுனாலையோ அந்த வைப்ரேஷன் நம்மளோட வாழ்க்கையில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். அந்த மாதிரியான இடத்துக்கு போங்க, போனாக்கா அதுக்கு உண்டான பலன் கிடைக்கும். இங்கே அதுதான், இங்கே வந்து பரிகாரம் தோற்று போச்சு, பரிகாரம் இல்லைங்கிறதுக்கான இது விடயம் கிடையாது. பரிகாரம் எங்கே பண்ணுறோம், எப்படி பண்ணுறோம், எப்படி இடத்துல பண்ணுறோங்கிறத பொறுத்து தான் அதுக்கு உண்டான பலனை இங்கே அறுவடை செய்யலாம்.
இப்போ பரிகாரம் உண்மைன்னு தான் சொல்றீங்க.
இல்லை, பரிகாரம் உண்மையாக பொய்யாங்கிறத நான் பரிகாரங்கிறத வந்து நம்மளோட ஆத்ம திருப்திக்காக பண்ணிக்கிறது. இப்போ ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ஒன்றும் இல்லை, நீங்கள் இப்போ வரீங்க, எனக்கு ஒரு பிரச்சனைன்னு நான் கேட்குறேன், நீ போம்மா உன்னோட பிரச்சனை சால்வ் ஆயிரும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன் நான் சொன்னால் அது சால்வ் ஆகும். ஆனால் உங்களோட இது என்னடா வந்தார் இவர் சொன்னார் போனால் சரியாயிருங்கிறாரு, எப்படிடா இவரை நம்புறது? இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு மனசுக்குள்ளே ஒரு நெருடல் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இதை இன்றைக்கி காலகட்டத்தில் என்ன பண்ண வேண்டியது இருக்குது? இல்லை அதுக்கு ஒரு திருநூறோ, இல்லை அது கூட ஒரு கனியோ, இல்லை அது கூட ஒரு மையோ, இல்லை அது சார்ந்த ஏதாவது ஒரு இதை இன்றைக்கி ஜாலம் பண்ணுறதுக்கு தான் உலகம் விரும்புது. அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நம்ம கொடுத்தா தான் அவங்களுக்கு ஒரு திருப்தியாக இருக்குது. ஒரு இங்கே நல்ல ஆன்மீகவாதியும் சரி, மாந்திரிகவாதியும் சரி, ஆன்மீகத்தில் இருக்கவும் சரி, ஒரே ஒரே ஒரு விஷயந்தான். அவனோட வாக்குப்பளிதம் சரியாக இருந்தால் உனக்கு இது நடக்கும் போ, நல்லது நடக்கும், இல்லை இந்த விஷயம் சரியாகும் அப்படின்னு சொன்னான்னா அதுதான் நடக்கணும். மண் எடுத்து கொடுத்தாலும் அவனோட காரியம் நல்லபடியாக நடக்கணும், அவன் கஷ்டம் தீரணும். இதுதான் வந்து ஒரு நல்ல பரிகாரத்துக்கு அறிகுறி. பரிகாரங்கிறது நம்மளோட ஆத்ம திருப்திக்கு, நம்ம மன திருப்திக்காக பண்ணுறதுதான் ஒழிய கடவுள் பரிகாரங்கிறது கேட்கலை. கடவுளுக்கு வந்து ஆடு கூடு, மாடு கூடு, கோழி கூடுன்ட்டு பரிகாரம் கேட்கல. வேறு எந்த ஒரு இதையும் கடவுள் கேட்கல. நம்மளோட ஆத்ம திருப்திக்காக அது பண்ணுற ஒரு விஷயம்.
பரிகாரம் எந்த கோயில்ல பண்ணா நல்லா இருக்கும்?
இப்போ அதுதானே, இப்போ அது சார்ந்து தானே நம்ம பேசணும். இங்கே பரிகாரம் பண்ணால், இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு 2 கோயில் சொல்கிறேன். இப்போ பரிகாரம் பண்ணேன்னா, பரிகாரம்னு இல்லை, ஒருத்தனுக்கு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது, எனக்கு வாழ்க்கையில் பிரச்சனை தீரவே இல்லை, எனக்கு கல்யாணம் நடக்கலை, இல்லை நான் என்னோடய தொழில் முடக்கமாக இருக்குது அப்படின்னாக்கா, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பழனி ஆண்டவர் இருக்கார். அவரும் சரி, இங்கே நம்ம கோவையில் இருக்க பட்டீஸ்வரர் கோயில், சரியா, அதில் பால தண்டாயுதபாணி இருக்கார். இவங்க 2 பேருமே பார்த்தீங்கன்னா எந்த திசையில் இருக்காங்கன்னா மேற்கு பார்த்து இருக்காங்க, சரிங்களா. மேற்கு பார்த்து இவங்க 2 பேருமே மேற்கு பார்த்துருக்காங்க. அதுக்கு ஒரு சில காரணங்கள் இருக்குது, சரிங்களா. இவங்களை போய் இப்போ பாலதண்டாயுதபாணி இப்போ இவர் வந்து அவர் கோரக்கர் முனிவர் தான் இதை பண்ணார். இங்கே பட்டீஸ்வரர் கோயிலையும் பேரூர் பட்டீஸ்வரர் கோயிலையும் கோரக்கர் தான் அவர் தான் அந்த சிலையை நிறுவினது.
இப்போ இந்த இடத்துல போகும்போது அதுக்கு உண்டான கண்டிப்பாக பலன் கிடைக்கும். அதுக்குண்டான ஆற்றல் அந்த இடத்துல இருக்குது. நமக்கு கண்டிப்பாக அது கிடைக்கும். இப்போ ஒரு கோயிலுக்கு போகிறோன்னா அங்கே ஒரு நாள் முடிஞ்சால் நம்ம தங்கி இருந்துட்டு அடுத்த நாள் அந்த இறை வழிபாடு செஞ்சுட்டு நம்ம வர்றது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். கண்டிப்பாக கொடுக்கும்.
இப்போ எலுமிச்சை பழம் மாதிரியே பூசணிக்காய் பரிகாரம் அப்படின்னு இருக்கு.
ம்.
இது வந்து எதுக்கு பண்ணுவாங்க?
இல்லை, பூசணி எலுமிச்சங்க இது மாதிரி தான். இப்போ நம்ம அந்த ஆடு பலி கொடுக்கறது, கோழி பலி கொடுக்கறதுங்கிறாங்க இல்லையா, அது அசைவ படையல். இது வந்து சைவம். இது அந்தளவுக்கு வேல்யூவானது, அந்தளவுக்கு பவர்ஃபுல்லானது. இப்போ பூசணி ஒருத்தனோட துஷ்டம் கிரகம் ஏவல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை தீர்க்கறதுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். அது வீட்டில் நல்ல சக்தி இருக்கிறத காட்டி கொடுக்கும். கெட்ட சக்தி இருந்தாவே அந்த பூசணி இதே மாதிரி தான், எலுமிச்சங்க மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக அழக ஆரம்பிச்சிடும். ஒருத்தனோட பிரச்சனை தீரணும் அப்படின்னாக்கா ஞாயிற்றுக்கிழமை ஒரு 8 மணிக்கு மேலே அதில் அந்த உண்டியல் போட்டு கொஞ்சம் வெண்கடுகு, மஞ்சத்தூள் அதை போட்டு ஏன்னா ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம போடலாம். அது அவங்க இடம் சார்ந்து இதை பண்ணலாம். போட்டு தலையை சுற்றி ஒரு 18 முறை இடமிருந்து இடதுபுறமாக நம்ம சுற்றணும். இடதுபுறமாக சுற்றி கொண்டு முச்சந்தியில் உடச்சிட்டு வரதோ இல்லை சுடுகாட்டில் போட்டு வந்தாவோ அவன் சார்ந்த அந்த குடும்பம் சார்ந்த ஒரு சில பிரச்சனைகள்லாம் தீரும். இது மிகப்பெரிய பலனை கொடுக்கும்.
இப்போ எலுமிச்சை பழத்துல வந்து செய்வனை செய்வாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதே மாதிரி பூசணிக்காயிலும் செய்வாங்களா?
எலுமிச்சங்காயில் செய்வினை செய்கிறதெல்லாம் கிடையாது. எலுமிச்சங்காங்கிறதே வந்து ஒரு நேர்மறை சக்தி உண்டானது, புரியுதுங்களா? அது நேர்மறை எண்ணத்துக்கு மட்டும்தான் அது பயன்படும். கெட்டதுக்கு அது பண்ணுறது. அது வந்து பலி கொடுக்கறதுக்கு தான் எலுமிச்சங்காய், அதாவது பலி கொடுக்கறதுக்கு தான் அதை பயன்படுத்துவாங்க. இப்போ ஒரு இடத்துல பார்க்குறோம் எதுவுமே கிடைக்கல அப்படிங்கிற போது எலுமிச்சங்காங்கிறது ஒரு பலி கொடுக்கறதுக்கு தான் அது பயன்படும் ஒழிய அது வந்து கெட்டது செய்கிறதுக்கு இது வரைக்கும் யாரும் பயன்படுத்துறது கிடையாது. அதை நம்ம எதை எப்படி கையாளுங்கிறத பொறுத்து இருக்குது. ஆனால் யாரும் அதை வந்து எலுமிச்சங்காயை கெட்ட விஷயத்துக்கு பயன்படுத்துறது கிடையாது.
இப்போ நிறைய பேர் வீட்டில் எனக்கு வீட்டில் ரொம்ப கெட்டதா இருக்கு, கெட்ட சக்தி இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது எப்படி வந்து கண்டுபிடிக்கலாம்?
ஓ! நிறைய பேரோட வீட்ல அந்த மாரி கெட்ட சக்தி இருக்கா, இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறத பத்தி நீங்க கேட்குறீங்க.
ம்.
ம். சரிங்களா? இப்போ ஒருத்தவங்களோட வீட்ல நம்ம கெட்ட சக்தி இருக்கு, இல்ல ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னு நம்ம இயல்பா தெரிஞ்சுக்கணும்னா, அவங்க வீட்ல ஒரு சில மன குழப்பங்கள், இல்ல சண்டை சச்சரவுகள் அந்த மாரி ஏதாவது ஒரு இல்ல விபத்துகள் இந்த மாரி ஏதாவது இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
இப்போ இத அவங்க தெரிஞ்சுக்கணும், இல்ல நமக்கு நம்ம பெருசா ஒரு மாந்திரீகர போய் பார்க்காமலோ, இல்ல நம்ம குறி கேட்காமலோ நமக்கு ஈஸியா தெரியணும் அப்படின்னாக்கா, அதுக்கு ஒரு ஈஸியான வழி என்னென்னா, எலுமிச்சம்பழம் மட்டுமே போதும். எலுமிச்சங்காய வச்சு நம்ம வீட்ல ஒரு துஷ்ட சக்தி இருக்கா, இல்ல மத்தபடி வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு ஒரு நல்ல ஒரு பொருள் அது. இப்போ என்னென்னா எலுமிச்சங்காயை ஒரு கோயிலில் கொண்டு, அதாவது ஒரு அம்மன் சன்னதியில் கொண்டு அவ காலடியில் வச்சு கழுவிட்டு முதல்ல இப்போது எலுமிச்சங்காய் கழுவிட்டு அவ காலடியில் வச்சு பூஜை பண்ணி வாங்கிட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அவங்கவுங்க அவங்கள பூஜை அறையில் ஒரு ஓரத்தில் அங்கே வச்சுருங்க. அதை எதுவும் டச் பண்ண வேண்டாம். தினமும் உங்களோட அன்றாட வேலையை பாருங்கள். ஒரு வாரத்தில் அந்த கனி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அந்த கனி வந்து அதாவது அந்த இருக்கிற நிலைமையிலே அப்படியே இருந்து கட்டியான தன்மையில் ஆயிடுச்சுனாவே அது அங்கே பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குது அப்படிங்கிறது, நம்ம நேர்மறை சக்தி இருக்குங்கிறது ஈஸியாக நம்ம உணரலாம். அப்படி இல்லை அந்த எலுமிச்சங்காய் வந்து அழுக ஆரம்பிச்சிருச்சு, அது ஒரு மாதிரி குழ குழக்கா ஆயிடுச்சு அப்படின்னாவே அங்கே வேறு ஏதோ துராத்மாவோ இல்லை கெட்ட சக்தி இருக்குங்கிறது ஈஸியாக இது புரிஞ்சுக்கணும். இது ரொம்ப செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு 5 ரூபா 10 ரூபாலேயே இதுக்கு நமக்கு வீட்டில் என்ன இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஈஸியான ஒரு வழிமுறை. இந்த எலுமிச்சங்காயே நம்ம வீட்டில் நல்லது இருக்கா கெட்டது இருக்காங்கிறது ஈஸியாக காட்டி கொடுத்துரும். எலுமிச்சங்காய் ஒரு வீட்டில் அழுகுனாவே அங்கே அழுகுனுங்கிறது அதை எப்படி நம்ம பயன்படுத்தும். இப்போ நம்ம பூஜை அறையில் வச்சா அங்கே நல்ல சக்தி இருக்கா கெட்ட சக்தி, இதுக்காண்டி கண்ட இடத்துலையும் வச்சுட்டு அழுகி போச்சுன்னா அதுக்கு நம்ம இது சொல்லிகிட்டு இருக்க முடியாது. பூஜை அறையில் கொண்டே வச்சாக்கா அதை ஒரு வாரத்துலேயே நம்ம அதை காட்டி கொடுக்க ஆரம்பிச்சிடும். எப்படி நல்ல நிலமையில இருந்தாவே நேர்மறை சக்தி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அழுக ஆரம்பிச்சதுன்னா எதிர்மறை சக்தி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அதே இடத்துல பார்த்தீங்கன்னா பல்லி நடமாட்டம் இருக்கும். ஒரு வீட்டில் பல்லி நடமாட்டம் அதிகமாக இருந்தாவே அங்கே நேர்மறை சக்தி அதிகமாக இருக்குங்கிறத ஈஸியாக புரிஞ்சுக்கலாம்.
ம்.
பல்லி நடமாட்டம் இல்லைன்னா நம்ம எதிர்மறை சக்திக்கு நம்ம வழி வகுக்கணும் தெரிஞ்சுக்க வேண்டியது. இப்போ ஒரு சிலர் வந்து இன்றைக்கி மாடர்ன் உலகில் பல்லி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. பள்ளிங்கிறதே ஒரு நேர்மறை சக்திக்கு உண்டான ஒரு காரணி.
சரி, ஓகே. இப்போ நான் எலுமிச்சை பழத்த வச்சு பரிகாரம் பண்ணிட்டேன். நீங்க சொன்ன மாரி கோயில்லருந்து எடுத்துட்டு வந்து அது வந்து அழுகி போயிடுச்சு.
அது பரிகாரம் இல்லை, அது ஒரு வழிமுறை கண்டுபிடிக்கிறதுக்கு.
ஓ! ஓகே, ஓகே. அது பண்ணிட்டேன். அது அழிஞ்சு போயிடுச்சு.
ம். ம்.
இப்போ எனக்கு எங்க வீட்ல கெட்ட சக்தி இருக்கு அப்படின்றத நான் உணர்றேன்.
ம்.
அத எப்படி நான் வந்து சரி பண்ண முடியும்?
இப்போது அப்போ கெட்ட சக்தி இருக்குங்கிறத நீங்கள் உணர்ந்துட்டீங்க, உங்களுக்கு தெரியுது அப்படின்னாக்கா இப்போ அதை எப்படி தீர்த்துக்கலாம் அப்படிங்கிற நீங்கள் கேட்குறீங்க.
ம். ம்.
இப்போது ஓகே, இப்போ நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஒரு வெண்பூசணி ஒன்று, இந்த கழிப்பு கழிக்கிறதுக்குன்னு வெண்பூசணி இருக்கும் தெரியல, சின்னதாக இருக்கும் இல்லையா, அந்த வெண்பூசணி வாங்கிட்டு வந்து என்ன பண்ணுறீங்கன்னா உண்டியல் போடணும்.
ம்.
உண்டியல் போடுற முறை தெரியலையா, உண்டியல் போட்டு அதில் வெண்கடுகு, சரிங்களா, வெண்கடுகு போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், மஞ்சத்தூளுங்கிறது வந்து நம்ம அந்த கடையில் விற்கிற மஞ்சத்தூள் கிடையாது, விரலி மஞ்சளை அரைச்சி அந்த மஞ்சத்தூளை உள்ள கலந்து போட்டுக்குங்க.
ம்.
உள்ளே கொஞ்சம் வேணால் முடிஞ்ச பச்சை கற்பூரம் போட்டு அதை மூடி வச்சுட்டு யார் சம்மந்தப்பட்டவங்க, யாருக்கு அந்த பிரச்சனை இருக்கோ, யார் சோர்வாக இருக்காங்களோ, மனக்குழப்பத்தில் இருக்காங்க, அவங்க தலையில் வச்சு அவங்கள வேண்டிக்க சொல்லுங்கள். இந்த மாதிரி என்னோடய பிரச்சனை, துஷ்டம், கிரகம், ஏவல் என்ன சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் இதோட இந்த பூசணியோட போகட்டும், ஏன்னா நீ எதுவும் அண்டக்கூடாது அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு இடதுபுறமாக வலதுபுறமாக சுற்றக்கூடாது. என்னைய பிடிச்ச அனைத்து துஷ்டம், கிரகம், ஏவல், பில்லி சூனியம் இந்த மாதிரி எந்த கர்மாவும் என்னை சார்ந்து இருக்கக்கூடாது, இதோட போயிடணும்னு சொல்லிட்டு இடதுபுறமாக தலையை சுற்றி 18 முறை சுற்றி அதை கொண்டு முச்சந்திலையோ இல்லைன்னா சுடுகாட்டிலையோ போட்டு உடச்சிட்டு வந்துட்டு வரும்போது கை காலை அலம்பிட்டு தான் வரணும். முடிஞ்சால் குளிச்சுக்கிறது நல்லது. இதை ஞாயிற்றுக்கிழமை இரவு 8 மணிக்கு மேலேயோ 10 மணிக்கு மேலேயோ செய்கிறது ஒரு சால சிறந்தது. இது மிகப்பெரிய பலனை கொடுக்கும். அவங்க வீட்டில் இருக்கிற படிப்படியாக இருக்கிற பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். அது கூட சேர்ந்து வெண்கடுகு போட்டு பால் சாம்பிராணி போடுவதும் ஒரு நல்ல வீட்டில் இருக்க துராத்மாக்கள் இருந்தால் கூட ஓட ஆரம்பிச்சிடும், நெகட்டிவ் எனர்ஜி இருந்தாலும் ஓட ஆரம்பிச்சிடும்.
ம்.
இதெல்லாம் வந்து வீட்டில் எளிய முறையில் நான் பணம் கொடுத்து தான் பண்ணணும், இல்லை ஒரு மாந்திரிகை பார்த்து தான் சால்வ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இது இயல்பாக பண்ணக்கூடிய விஷயம், வீட்டிலேயே ஈஸியாக பண்ணலாம். இது பண்ணியே பல பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க. இதை செய்யலாம். இன்னொன்று என்னென்னா வந்து இன்னும் அதுக்கு மேலே நான் ஒரு படி மேலே இன்னும் நான் என் குடும்பம் நல்லா இருக்கணும், எனக்கு இந்த பிரச்சனையே இல்லாமல் நான் வாழணும் அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா. இப்போது நம்ம இப்போ பரிகாரத்தை பற்றி ஏற்கனவே நீங்கள் கேட்டீங்க, அதுக்குள்ளே நான் இதையும் நான் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா, எனக்கு கல்யாண தடை இருக்குது, எனக்கு தொழில் தடை இருக்குது, ஏன்னா என்ன அது சார்ந்த நிறைய அந்த பிரச்சனையாக இருக்குது, வீட்டுக்குள்ளே கணவன் மனைவிக்குள்ளே சண்டை இருக்குது, பிணக்கு இருக்குது அப்படிங்கிறவங்க என்னென்னா, தினமும் காலையில் வராகிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு போட்டு, அது சுத்தமான தேங்காய் எண்ணெய் செக்காயில் விளக்கு போட்டு காலையில் என்ன பண்ணலான்னா, திருஞான சம்பந்தர் அருளிய கோளறு பதிகம் இருக்குது, சரியா?
ம்.
அந்த பதிகத்தை வந்து பாராயணம் செய்வதாலும், அப்புறம் இது திருப்புகழ் அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் இருக்குது. அந்த திருப்புகழ் இருக்குல்ல, அந்த நம்ம சித்தர்கள் கொடுத்துட்டு போயிருக்காங்க, அந்த இதில் இருக்க நீங்கள் தமிழ் அந்த பாடல்களை நீங்கள் பாராயணம் செய்கிறதுனால பல பிரச்சனைக்கு நீங்கள் விடயம் கிடைக்கும். பிரச்சனை நீங்கி நல்லபடியாக நிம்மதியாக வாழலாம். ஏன்னா இது சித்தர்கள் கடவுளை பார்த்து நம்ம பாடி வச்சுட்டு போனது.
ம்.
யாரும் நம்ம சொன்னோன்னா நமக்கு அதுக்கு உண்டான பலன் கண்டிப்பாக கிடைக்கும் இல்லையா? சித்தர்கள் அருளிய அந்த பாடல்களை, அதாவது கோளறு பதிகாரம் இருந்தாலும் சரி, திருப்புகழாக இருந்தாலும் சரி, இதை நீங்கள் சொல்ல சொல்ல உங்கள் குடும்பத்தில் இருக்க பிரச்சனை நீங்கி, பிணக்கு நீங்கி சந்தோஷம் நடக்கும். இதை அடித்து நான் சொல்லுவேன். இது எல்லாரும் கைகண்ட விஷயம். இது புரிஞ்சவங்க தெரிஞ்சவங்க இதனால் பலன் அடைஞ்சிருக்காங்க. அதுக்கு மேலே அவங்கவுங்க விருப்பம்.
இவ்வளோ நேரம் பரிகாரத்தை பற்றியும் ஆன்மீகத்தை பற்றியும் எங்ககிட்ட நிறையவே பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சாமி.
நன்றி.